கிருஷ்ணகிரியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க பணியாளர்கள் செயற்குழு கூட்டம் மற்றும் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது கிருஷ்ணகிரி ஆகஸ்ட் பனிரெண்டு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க பணியாளர்கள் சாப்பிள் கிருஷ்ணகிரியில் உள்ள தனியார் அரங்கில் மாவட்ட செயற்குழு கூட்டம் மற்றும் மாநில செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது இந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கருணாகரன் கௌரவ தலைவர் மற்றும் மாநில துணைத் தலைவர் எஸ் முருகேசன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள் மாவட்ட செயலாளர் ரகு ராமகிருஷ்ணா மாவட்ட பொருளாளர் மாரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்களின் பொதுவான பிரச்சினைகள் குறித்தும் தொழிற்சங்க ஆலோசனை மற்றும் தொடர் நடவடிக்கை கோரி மனு அளிப்பது தொடர்பான கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டன மேலும் எந்த தவறும் செய்யாத செயலாளர்களை அரசியல் நபர்கள் கடன்களை வழங்கவில்லை என பணியிட மாற்றம் செய்வது தனிநபர்கள் பணம் பெற்று கொண்டு செயல்படும் ஒரு சில விவசாய சங்க நபர்களின் கோரிக்கைகளுக்காக எவ்வித விசாரணையும் இன்றி உடனடியாக பணியிட மாற்றம் செய்வது பணியிட மாற்ற ஆணைகளை ஏற்காத செயலாளர்களை பாகுபாடு பார்த்து எவ்வித ஒழுங்கு நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் தொடர்ந்து பணி செய்ய அனுமதிப்பது பல ஆண்டுகளாக உதவி செயலாளர் பணியிடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்பாமல் வீண்காண தாமதம் செய்து வருவது பொது விநியோக திட்ட நியாய விலை கடைகளில் சமீப காலங்களில் கட்டுப்பாடற்ற பொருட்கள் அளவுக்கு அதிகமாக குவிக்கப்பட்டு அதன் காரணமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அங்காடி விற்பனையாளர்களுக்கும் கடும் வாக்குவாதம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதை தடுப்பது குறித்தும் பிரதி மாதம் மாதாந்திர கூட்டங்களில் சங்க செயலாளர் மற்றும் பணியாளர்களை தரக்குறைவான வார்த்தைகளால் கடுமையாக விமர்சிப்பது மற்றும் ராஜினாமா செய்துவிட்டு போ என நிர்பந்தம் செய்வது குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்க து மேலும் இந்த கூட்டத்திற்கு மாவட்ட துணை தலைவர்களான சேகர் முருகேஷ் நடராஜன் மாவட்ட இணை செயலாளர்கள் மரகதம் வேலு ரகு உள்ளிட்ட ஏராளமான கூட்டுறவு சங்க பணியாளர்கள் அரசுக்கு அவர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்ற இந்த சம்பளத்தை கோல செய்திருக்கிறார்கள் பல்வேறு இடர்பாடுகளையும் இந்த பணியாளர்கள் மேல் சுமத்தி இருக்கிறார்கள் எங்கள் பணியாளர்களுக்கு பொதுப்பதவின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்டு பரிமாறல் செய்கிறார்கள் எனவே எங்களை அரசுரிகளாக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம் எனவே அரசு இந்த விஷயத்திலே தலையிட்டு முறையான உறுதியமைத்தை நிர்ணயம் செய்யவும் தொழிற்சங்கங்களை கலந்து ஆலோசித்து மறுசீரமைக்க வேண்டும் எனவும் எங்கள் சங்கம் வாய் சங்கம் வாயிலாக நடைமுறைப்படுத்த இன்று இந்த செயற்குழுவை மாநில செயற்குழுவை கிருஷ்ணகிரியில் கூட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இது எங்களுடைய போராட்டம் தூங்கும் முன் அரசு தலையிட வேண்டும் என்ற எங்கள் கோரிக்கையை வலுவாக வலியுறுத்தி வருகிறோம் அரசனுடைய புகை முடிவாக கடன் தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது லாபத்தில் இயங்கக்கூடிய சங்கங்கள் கூட அஞ்சு கோடிக்கு கீழ உள்ளவங்க இருந்து அந்த அஞ்சு கோடிக்கு கீழே இருக்கிற சவங்களுக்கு சம்பளம் பரிவாக திருமணிந்து இருக்கிறார்கள் ஆனால் அது லாபத்தில் இயங்குகிறது அதே போல ஐந்து கோடிக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சம்பளமே இல்லை என்று சொல்லுகிறார்கள் சொல்லியிருக்கவன் அரசாங்க இது இதுவெல்லாம் பணியாளர் உறவு போக்கம் மட்டும் தான் பரிவாதம் கூட கூட இருக்கிறது வெளியிடப்படவில்லை பதிவாளர் தான் வெளியிடப்பட்டிருக்கிறது பதிவாளர் மனப்போல போக்குற சங்கங்களை அறியாதவர்கள் அளித்த அறிக்கையின்படி இந்த சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது எனவே தயவு செய்து எங்களுடைய போராட்டத்தை கிளறும் முன் இதை மாற்றி வைக்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க